தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அது எதனால் என்று உங்களுக்கு தெரியுமா? அலட்சியமாக இருக்கின்றீர்களா? அடிக்கடி சிறுநீர் கழிப்பது ஏதாவது ஒரு பிரச்சினையின் அறிகுறி என்று உங்களுக்கு தெரியுமா? அடிக்கடி சிறுநீர் கழிப்பதற்கான காரணங்கள் என்ன? அதற்கான தீர்வுகள் என்ன? இவை பற்றியே இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். ஒரு நாளைக்கு சராசரியாக 4 அல்லது 8 முறை சிறுநீர் கழிப்பது இயல்பானது. ஆனால் இந்த எண்ணிக்கைக்கு அதிகமாக அடிக்கடி சிறுநீர் கழித்துக் கொண்டே இருப்பது உடலில் ஏதோ தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை வெளிக்காட்டும் ஓர் அறிகுறிதான். இதை நிறைய பேர் அலட்சியமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடிக்கடி சிறுநீர் கழிப்பது அபாயகரமான உடல் நலத்தின் அறிகுறியாக கூட இருக்கலாம். இதை உதாசீனப்படுத்துவது பின்னாளில் எதிர்மறை விளைவுகளை சந்திக்க காரணியாக இருக்கும். பொதுவான காரணங்கள் நீரிழிவு, சிறுநீர் பாதை தொற்று, கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் புரோஸ்டேட் பிரச்சினைகள் போன்றவற்றின் காரணமாக அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடலாம். மேலும் சிறுநீரக தொற்று, சிறுநீர் பை கற்கள் போன்றவற்றினால் கூட அடிக்கடி சிறுநீர் கழிப்பார்கள் என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆண்கள் அடிக்கடி சிறுநீர் கழித்துக் கொண்டே இருப்பதால் ஆண்களுக்கு எரிச்சல் உணர்வு, வலி போன்றவை உண்டாகலாம். பால்வினை நோய் தொற்று, சிறுநீர் பாதை தொற்று, சிறுநீரக கற்கள், புரோஸ்டேட் கோளாறுகள் இருப்பதால் இது போன்ற உணர்வுகள் ஏற்படும். நீரிழிவு மற்றும் வலி நிவாரண மாத்திரைகள் அதிகம் எடுத்துக்கொள்வதால் கூட ஆண்களுக்கு மத்தியில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க காரணியாக விளங்குகிறது. பெண்கள் கர்ப்ப காலத்தின் போது பெண்களுக்கு கர்ப்பப்பை பெரிதாகி விடுகிறது. மேலும் சிறுநீர் பையில் அழுத்தம் அதிகரித்து காணப்படும். இதனால் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடும். இதிலும் கூட இரு வகை இருக்கிறது. சிலருக்கு சிறிதளவு சிறுநீர் கழியும், சிலருக்கோ பெருமளவு சிறுநீர் கழியும். பெண்கள் சிறுநீர் பாதை தொற்று, சிறுநீரகத்தில் தொற்று, சிறுநீர் பை அல்லது இடுப்பு பகுதியில் தாக்கங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றப்படும். மேலும் இரத்தத்தில் கல்சியம் அளவு கலந்திருந்தாலும் பெண்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழியும்.
இயற்கையான தீர்வுகள் இருக்கிறது. அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பிரச்சனை இருந்தால் மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்வதுதான் அவசியம். ஒருவேளை பயப்படும் அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இயற்கையான உணவுகளை உண்டே இதற்கான நல்ல தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம். மாதுளை. மாதுளையின் தோலை நன்கு பேஸ்ட் போல் அரைத்துக் கொள்ளுங்கள். சிட்டிகை அளவு பேஸ்டை சில துளி நீர் கலந்து பருகுங்கள். ஒரு நாளைக்கு இருமுறை என 5 நாட்கள் தொடர்ந்து இதை பருகி வந்தால் சிறுநீர் பையின் வெப்பம் குறையும். அடிக்கடி சிறுநீர் கழியும் பிரச்சினைக்கு இது ஒரு நல்ல தீர்வு. கொள்ளு. கொள்ளு 100 கிராம் அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். கொள்ளை வறுத்துக் கொள்ளவும். அதை வெல்லத்துடன் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். சிறுநீர் பாதை தொற்றுக்கு இது சிறந்த நிவாரணியாக விளங்குகிறது. கொள்ளில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. இவ்வாறான வீட்டு மருத்துவ முறை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பக்க விளைவுகள் இருக்காது. மேலும் இதை நீங்கள் மிக சுலபமாக வீட்டிலே தயாரித்துக் கொள்ளலாம். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் அடிக்கடி சிறுநீர் கழித்துக் கொண்டே இருந்தால் அதற்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, தீர்வுகள் இயற்கையான வழிமுறைகள் சொல்லப்பட்டது. இன்றைய பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? அப்படியென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.